வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். ஓஷோவின்விழிப்புணர்வு புத்தகத்திலிருந்து பல விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆடியோ பதிவாக அந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை தற்பொழுது பார்க்கலாம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்து வரும் தங்களுக்கு மேலான நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இதோ நாம் செல்லலாமா புத்தகத்திற்குள். என்னிடம் தொலைதூர நாடுகளில் இருந்து மக்கள் வருகின்றனர். அவர்கள் அங்கு இருக்கும்போது என்னை பற்றி நினைக்கிறார்கள், என்னை பற்றி பரவசம் அடைகிறார்கள். அங்கே அவர்கள் படிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள், கனவு காண்கிறார்கள். ஆனால் அவர்கள் இங்கே வந்துவிட்ட பின்னர் அவர்கள் இங்கிருந்து கொண்டு அவர்களது வீட்டை பற்றி நினைக்கிறார்கள். இங்கே அவர்கள் வந்து சேர்ந்த அந்த நொடி பொழுதிலேயே அவர்கள் மீண்டும் ஏற்கனவே திரும்பி சென்றவர் ஆகிவிடுகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் தங்களது குழந்தைகளை பற்றி, தங்களது மனைவிகளை பற்றி, தங்களது வேலையை பற்றி, இதை பற்றி, அதை பற்றி, இப்படி ஆயிரத்தொரு விஷயங்களை பற்றி சிந்திக்கின்றனர். இவர்களின் இந்த முட்டாள்தனத்தை என்னால் காண முடிகிறது. மீண்டும் அவர்கள் தங்களுடைய நாட்டிற்கு திரும்பி செல்வார்கள். அதன் பிறகு அவர்கள் என்னை பற்றி அங்கிருந்து கொண்டு நினைத்து கொண்டிருப்பார்கள். இப்படி அவர்கள் எல்லாவற்றையும் தவற விட்டு விடுகிறார்கள். மேலும் இதுதான் பாவ செயல். நீங்கள் என்னோடு இங்கே இருக்கும்போது என்னோடு இங்கே இருங்கள். என்னோடு முழுமையாக இங்கு நீங்கள் இருப்பதன் மூலம் ஒரு புதிய விதமான நகர்தலை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதனால் நீங்கள் காலம் கடந்த ஒன்றினுள் பிரவேசிக்க முடியும், காலத்தினுள் பிரவேசிக்க முடியாது. காலம் என்பது இந்த உலகம். காலமற்ற நிலைதான் கடவுள். படுக்கை வசம் உலகம், செங்குத்து வசம் கடவுள். இரண்டும் ஒரு இடத்தில் சந்திக்கும். அங்குதான் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். இரண்டும் சந்திக்கின்றன. படுக்கை கோடும் செங்குத்து கோடும் ஒரு புள்ளியில் சந்திக்கின்றன. அந்த புள்ளிதான் இங்கேயே இப்போதே இருக்கின்ற இந்த நொடி பொழுது. இங்கேயே இப்பொழுதே உள்ள இந்த நொடி பொழுதிலிருந்து நீங்கள் இரண்டு இடங்களுக்கு பயணம் செய்யலாம். ஒரு பயணம் இந்த உலகத்தில் எதிர்காலத்தில், அடுத்த பயணம் கடவுளினுள் ஆழத்தினுள். எனவே நிகழ்காலத்தில் மேலும் மேலும் உணர்வு மிக்கவர்களாக, மேலும் மேலும் உஷாரானவர்களாக, மேலும் மேலும் விழிப்புணர்வு உள்ளவர்களாக ஆகுங்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? இது எப்படி சாத்தியப்படும்? இப்போது நீங்கள் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருப்பதால் இதையும் கூட நீங்கள் ஒரு கனவாக ஆக்கிவிட முடியும். இதையும் கூட நீங்கள் உங்களின் சிந்தனைக்குரிய ஒரு பொருளாக, சிந்தனைக்குரிய ஒரு செயல்முறையாக ஆக்கிவிட முடியும். இதை குறித்து நீங்கள் மிகுந்த பரபரப்புடன் இருப்பதனால் உங்களால் நிகழ்காலத்தில் இருக்க முடியாது. நிகழ்காலத்தில் இருப்பது எப்படி என்று நீங்கள் அதிகம் சிந்திப்பதால் இந்த சிந்தனை உங்களுக்கு உதவாது. நீங்கள் அதிக குற்ற உணர்வு கொள்ள ஆரம்பித்தால், நீங்கள் சில நேரம் உங்களது கடந்த காலத்தில் நகர்ந்து சென்றால் நீங்கள் குற்ற உணர்வு கொள்வீர்கள். ஏனெனில் அந்த அளவுக்கு இது உங்களின் நீண்டகால அன்றாட செயலாகிவிட்டது. அப்போதும் கூட உடனடியாக நீங்கள் ஏதோ ஒரு பாவ செயல் செய்துவிட்டது போன்று குற்ற உணர்வு கொள்வீர்கள். குற்ற உணர்வு கொள்ளாதீர்கள். பாவ செயலை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதற்காக குற்ற உணர்வு கொள்ளாதீர்கள். மேலும் இது மிக மிக மென்மையானதொரு விஷயம். நீங்கள் குற்ற உணர்வு கொண்டால் நீங்கள் முழு விஷயத்தையும் தவறவிட்டு விடுவீர்கள். இப்போது உங்களது பழைய கதை புதிய வடிவில் ஆரம்பமாகிவிடும். இப்போது இந்த நிகழ்காலத்தை தவற விட்டு விட்டதற்காக நீங்கள் குற்ற உணர்வு கொள்வீர்கள்.
இப்போது நீங்கள் கடந்த காலத்தை பற்றி சிந்திப்பவர் ஆகிவிட்டீர்கள். ஏனெனில் இப்போது நிகழ்காலம் என்பது உங்களை பொறுத்தமட்டில் ஒருபோதும் நிகழ்காலம் அல்ல, அது கடந்த காலம் ஆகிவிட்டது. எனவே நீங்கள் அதை குறித்து குற்ற உணர்வு கொள்கிறீர்கள். இப்போது நீங்கள் இன்னமும் தவற விட்டு விடுகிறீர்கள். எனவே ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் கடந்த காலத்தினுள்ளோ அல்லது எதிர்காலத்தினுள்ளோ போய்விட்டதை நீங்கள் உணரும்போது அதை வைத்துக்கொண்டு ஒரு பிரச்சனையை உருவாக்காதீர்கள். எந்த விதமான பிரச்சனையும் செய்யாமல் வெறுமனே நிகழ்காலத்திற்கு வாருங்கள். அது போகட்டும். வெறுமனே உங்களது விழிப்புணர்வை கொண்டு வாருங்கள். இப்படி நீங்கள் பல லட்சம் தடவைகள் தவற விடுவீர்கள். இப்போதே உடனடியாக அது நடந்துவிடப் போவதில்லை. அது நடக்கும், ஆனால் அது உங்களால் நடக்காது. அது நீண்ட நெடுங்காலமாக நிலைத்துவிட்ட ஒரு பழக்கமாகிவிட்டபடியால் அதை நீங்கள் இப்போது உடனடியாக மாற்ற முடியாது. ஆனால் கவலையை விடுங்கள். இயற்கை எந்த அவசரத்திலும் இல்லை. காலம் கடந்த ஒன்று உங்களுக்காக காலம் கடந்து காத்து கொண்டிருக்கும். அதை குறித்து ஒருவித பரபரப்பை உருவாக்காதீர்கள். நீங்கள் எப்போதெல்லாம் தவற விட்டு விட்டதாக உணர்கிறீர்களோ அப்போதெல்லாம் மீண்டும் திரும்பி நிகழ்காலத்திற்கு வாருங்கள். அது போதும். அதற்காக குற்ற உணர்வு கொள்ளாதீர்கள். அது உங்களது மனம் செய்யும் தந்திரம். இப்போது மீண்டும் அது தனது விளையாட்டை காட்டுகிறது. நான் மீண்டும் மறந்துவிட்டேனே என்று மனம் வருந்தாதீர்கள். நீங்கள் அப்படி நினைக்கும் போது நீங்கள் அந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த நிகழ்கால காரியத்திற்கு வாருங்கள். குளித்து கொண்டிருந்தால் அதற்கு திரும்பி விடுங்கள். உங்களது சாப்பாட்டை சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் அதற்கு திரும்பி விடுங்கள். நீங்கள் நடந்து கொண்டிருந்தால் அதற்கு திரும்பி விடுங்கள். நீங்கள் எப்போதெல்லாம் இங்கேயே இந்த நொடி பொழுதிலேயே இல்லை என்பதை உணர்கிறீர்களோ அப்போதெல்லாம் வெறுமனே கள்ளம் கபடமற்று திரும்பவும் நிகழ்கால காரியத்திற்கு வாருங்கள். குற்ற உணர்வை உருவாக்காதீர்கள். நீங்கள் குற்ற உணர்வு கொண்டால் அதன் பிறகு நீங்கள் அதை தவற விட்டு விடுவீர்கள். அங்கே பாவ செயல் உள்ளது, ஆனால் அங்கே குற்ற உணர்வு வேண்டாம். ஆனால் இது உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒன்றை தவறு என்று உணர்ந்துவிட்டால் உடனடியாக நீங்கள் குற்ற உணர்வு கொண்டு விடுகிறீர்கள். மனம் என்பது மிக மிக சூழ்ச்சியானது. நீங்கள் குற்ற உணர்வு கொண்டால் அதன் பிறகு பழைய விளையாட்டு ஆரம்பித்துவிடும். இப்போது புதிய மைதானத்தில் பழைய விளையாட்டு ஆரம்பித்துவிடும். ஆனால் விளையாட்டு பழையதுதான். மக்கள் என்னிடம் வந்து நாங்கள் நிகழ்காலத்தில் இருப்பதற்கு மறந்து கொண்டே போகிறோம் என்று கூறுகிறார்கள். நாங்கள் மறந்து கொண்டே போகிறோம் என்று கூறும்போது அவர்கள் அவ்வளவு வருத்தப்படுகிறார்கள். நாங்கள் முயற்சி செய்கிறோம், ஆனால் ஒரு சில வினாடிகள் மட்டுமே எங்களால் நிகழ்காலத்தில் இருக்க முடிகிறது. நாங்கள் விழிப்புடன் இருக்கிறோம், சுய நினைவுடன் இருக்கிறோம், அதன் பிறகு அதை தவற விட்டு விடுகிறோம். எனவே என்ன செய்வது என்கின்றார்கள். ஒன்றும் செய்ய முடியாது. எதையும் செய்து சாதிக்கலாம் என்கிற கேள்விக்கே இடமில்லை. உங்களால் என்ன செய்ய முடியும்? உங்களால் செய்ய முடிந்த ஒரே காரியம் அதை பற்றி குற்ற உணர்வு கொள்ளாமல் இருப்பது ஒன்றுதான். வெறுமனே திரும்பவும் நிகழ்காலத்திற்குள் வாருங்கள். நீங்கள் அப்படி திரும்பி வரும்போது வெறுமனே நினைவில் கொள்ளுங்கள். அதற்காக உங்களது முகம் கடுகடுப்பாக வேண்டாம். அதற்காக அதிக முயற்சி மேற்கொள்ள வேண்டாம். வெறுமனே கள்ளம் கபடமற்று அதனால் எந்த பிரச்சனையையும் உருவாக்காமல் திரும்பவும் நிகழ்காலத்திற்கு வாருங்கள். ஏனெனில் காலத்தால் மாற்றமடையாத அந்த ஒன்றிற்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. எல்லா பிரச்சனைகளும் படுக்கை வசத்தில் நகர்ந்து செல்வதால் ஏற்படுவதுதான். இந்த பிரச்சனையும் நீங்கள் படுக்கை கோட்டு வசத்தில் நகர்ந்து செல்வதால் எழுவதுதான் ஆகும்.
செங்குத்து நிலைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது வெறும் ஆனந்தம். எந்தவித கவலையும் இல்லாமல், எந்தவித துக்கமும் இல்லாமல், எந்தவித சோகமும் இல்லாமல், எந்த விதமான குற்ற உணர்வும் எதுவுமே இல்லாமல் இருப்பதாகும். எளிமையாக இருந்து மீண்டும் திரும்பவும் நிகழ்காலத்திற்கு வாருங்கள். நீங்கள் அநேக முறை தவற விடுவீர்கள். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்காக கவலைப்படாதீர்கள். அது அப்படித்தான் இருக்கும். நீங்கள் அநேக முறை தவற விடுவீர்கள். ஆனால் அதுவல்ல மைய கருத்து. நீங்கள் அநேக தடவை மறந்துவிட்டோமே என்று அதற்காக அதிக கவனம் செலுத்தாமல், நாம் அநேக தடவை மீண்டும் நிகழ்காலத்திற்கு வந்துவிட்டோமே என்பதில் உங்களது கவனத்தை செலுத்துங்கள். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். நீங்கள் அநேக முறை தவற விட்டு விட்டதில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல், நீங்கள் அநேக முறை திரும்பவும் நிகழ்காலத்திற்கு வந்ததற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதற்காக சந்தோஷப்படுங்கள். நீங்கள் தவற விட்டு விட்டது நடக்கக்கூடியதுதான். நீங்களும் மனிதர்கள் தான். இந்த படுக்கை வச நகர்தலில் அநேக அநேக பிறவிகளாக வாழ்ந்து விட்டீர்கள். எனவே இது இயல்பானதுதான். நீங்கள் அநேக முறை திரும்பவும் எதிர்காலத்திற்கு வந்ததே அழகானதுதான். சாதிக்க முடியாததை சாதித்து விட்டீர்கள். அதற்காக சந்தோஷப்படுங்கள். 24 மணி நேரத்தில் 24,000 தடவைகள் நீங்கள் தவறு விட்டு விடலாம். ஆனால் அந்த 24,000 தடவையும் நீங்கள் மீண்டும் நிகழ்காலத்திற்கு வந்திருப்பீர்கள். எனவே ஒரு புதிய செயல்முறை வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அநேக முறை நீங்கள் மீண்டும் உங்களது வீட்டிற்கு வந்திருப்பீர்கள். இப்போது ஒரு புதிய பரிமாணம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படும். மேலும் மேலும் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பீர்கள். நீங்கள் முன்னும் பின்னும் போய் வருவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் முன்னும் பின்னும் போய் வருகின்ற தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்கள் மறப்பது கொஞ்சமாகவும் நினைவில் கொள்வது அதிகமாகவும் ஆகிவிடும். அப்போது நீங்கள் செங்குத்து வசத்தில் நுழைந்து விடுவீர்கள். திடீரென்று ஒரு நாள் அந்த படுக்கை வசம் நகர்வது மறைந்துவிடும். விழிப்புணர்வுக்கு தீவிரம் வரும்போது அந்த படுக்கை வச நகர்தல் மறைந்து போகும். ஆம் நேயர்களே, இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் நாம் நாளையும் பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அன்பு நேயர்களே, நாம் விடைபெற்றுக் கொள்ளலாமா? மீண்டும் நாளையும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. நன்றி அன்பு நேய சொந்தங்களே.